வேண்டுதல் வாழ்த்து சிற்றம்பலம் மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அறிவுரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்வாய் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நமஸ்ரீபாய் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்ரீபாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் முத்தமொழி நக்காமகள் லித்திகா காயத்ரி வணிகவியல் மோனிசாவின் தோழி கௌசி கௌசிகாவின் தம்பி ஆதியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீபாயம் உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் வர துணை நினைப்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீபாயம் பகையுணருடையோரும் இந்த நலங்களை பெற்று நற்குடந்துகள வேண்டுவோம் பொற்றியோம் நமஸ்ரீபாயம் நிறைவாக நமக்கும் இந்த நிலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெம்மான் வாழி அன்னவன் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்றினற்றுண்டடியிரனம் வாழி சீரூர் கைலைப் பேரோன் சிறந்து வாழி ஊதிமணி ஏறூர் நிலமாம்பொருள்கள் என்றும் வாழிய வேதிருச்சிற்றம்பலம் போற்றியோம் நமசிவாய